கேப்டன் பிரபாகரன் வரவேற்கின்றோம்.
அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும். இது நான் சொல்றதுல பெருமை அடைகிறேன், சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு கிருஷ்ணகிரிக்கு எனக்கு அழைப்பு விட்டு காலையிலிருந்து இது வரைக்கும் வெயில் கூட புறன்படுத்தாம இவ்வளோ சிறப்பாக முதல்ல அன்னைக்கு டிரைவர் இல்லை அப்பாக்கு, அன்னைக்கு நான் தான் கேப்டன் ஆடி வண்டி ஓட்டிட்டு நான் வந்தேன் இங்க. அன்னைக்கு கேப்டன் பிரச்சாரம் செய்யும் போது, அன்னைக்கு கேப்டன் அன்னைக்கு நான் வாகனம் ஓட்டிட்டு வரும்போது அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி, ஒரு மிகப்பெரிய கட்டுக்கடங்காத கூட்டம் அன்னைக்கு நான் சந்திச்சேன். இன்னைக்கும் அதே எழுச்சி, அதே வேகம், அதே உத்வேகத்தோட நம்ம கட்சிக்காரங்க அதே சிவப்பு மஞ்சள் கருப்பு சால் அணிந்து எந்த மனதில் எந்த கவலையும் இல்லாமல் தைரியமாக நம்ம கட்சி கொடியை பறக்க வச்சுட்டு கெத்தா பைக்லயும் கார்லயும் நீங்க வரீங்கன்னா அதுக்கு முழு காரணம் நம்ம தலைவர் கேப்டன் விஜயகாந்த் மட்டும்தான். யார் ஆட்சிக்கு வரப்போ அந்த கரை வேட்டி இருக்கும், யார் ஆட்சியில இருந்தாலும் இல்லைனாலும் என்னைக்கும் எங்க தேமுதிக கரை வேட்டி கெத்தாக என்னைக்குமே இருக்குன்னா அது நம்ம போற நம்மளுக்கு தான் அது சந்தோஷமா ஒரு திமிரான ஒரு விஷயம் அதை பாக்குறோம். ஏன்னா இந்தியாலே 100க்கு 100% சுத்தமான ஒரு பொலிட்டீஷியன், சுத்தமான ஒரு அரசியல்வாதி யாருன்னா அது கேப்டன் விஜயகாந்த் மட்டும்தான். ஏன்னா யாருக்கும் என்னைக்குமே போய் நின்னதில்லை, தேடி வந்தவங்களுக்கு உதவி செஞ்சுதான் கேப்டன் பழகியிருக்கார். அப்படிதான் எங்களையுமே இத்தனை வருஷம் வளர்த்திருந்தாரு, இன்னைக்கும் எங்களை வழி நடத்திட்டு இருக்கார் நம்ம எல்லாருமே கேப்டன். இன்னைக்கு இந்த கட்சி கொடி பறக்குது, இன்னைக்கும் கிராமம் கிராமமா இன்னைக்கு எவ்வளோ கிலோமீட்டர் நம்ம கட்சி கொடி வச்சிருந்தீங்க. இன்னைக்கும் இந்த கட்சி கொடி பறக்குதுன்னா அது உண்மையிலே விசுவாசம் கேப்டனை மனதுல தெய்வமா வச்சிருக்க உங்களால மட்டும்தான் முடியும். இன்னைக்கும் சொல்றேன், கேப்டனும் சரி அந்நியாரும் சரி நாங்களும் சொல்றோம், நாங்க என்ன புண்ணியம் செஞ்சிருக்கோமோ தெரியல, கேப்டன் இப்படி ஒரு ரசிகர்கள் கிடைச்சது. இன்னைக்கு கேப்டன் இல்லாத இந்த நேரத்திலையும் அதே அன்பும் அதே பாசமும் இந்த விஜய் பிரபாகர் நீங்க கொடுக்குறீங்களே, இதுக்குதான் நான் கட்டுப்படுறேன். இன்னைக்கு நீங்க இருக்கிறவங்க யாருமே விஜய் பிரபாகருக்காக இல்ல, இன்னைக்கு எல்லாம் என்னைய உட்பட நீங்க எல்லாருமே கேப்டனுக்காக இருக்கீங்க.
இத்தனை வருஷம் கேப்டனோட கஷ்டப்பட்டு அவருக்காக உழைத்து அவருக்காக இந்த கட்சியை வளர்க்கும் போது இன்னைக்கு கேப்டன் இல்லாத அந்த தருணத்தில் யாராச்சும் வரும்போது அவரோட மகனாக அனைத்து பொறுப்புகளும் எடுத்து சுமந்து என்னோட 20 வயசு அந்த 25 வயசுக்குள்ளே நான் அரசியலுக்குள்ள வந்தேன். எனக்கும் எவ்வளவு ஆசைகள் இருந்தது, எனக்கும் எவ்வளவு கனவுகள் இருந்தது. அது எல்லாமே ஒரு பக்கமா ஓரம் வச்சுட்டு எங்க தொண்டரோட கனவு என்ன, எங்க அப்பாவோட கனவு என்ன, இந்த மக்களை தங்கத்தட்டுல வச்சு தாளாட்டணும்னு சொல்லியிருக்கார். இந்த மக்களை தங்கத்தட்டுல வச்சு தாளாட்டுறதுக்கு இன்னைக்கு ஒவ்வொரு இளைஞரும் இருக்கீங்க. உங்க ஒவ்வொரு வீட்லயும் உங்க அப்பாக்காக தான் நம்ம பசங்க இருப்பாங்க. உங்க எல்லார் வீட்லயும் உங்க அப்பாவோட கனவை நிறைவேற்றணும் தான் உங்க பசங்க நினைப்பாங்க. அதே மாதிரிதான் எங்க வீட்லயும் உங்க அப்பாவோட கனவை நிறைவேற்றணும் அப்படின்னா இந்த விஜயபிரபாகர் நான் இன்னைக்கு இந்த அரசியல் மேடைக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு என்னை அறிமுகப்படுத்துறதுக்கோ என்னை பிரபலப்படுத்துறதுக்கோ 1000 வழிகள் இருக்கு, 1000 மேடைகள் இருக்கு. இன்னைக்கும் விஜயபிரபாகர் வந்து வாரிசு அரசியல் பேசுறாரு, வாரிசு அரசியல் மூலியமா வராருன்னா அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். ஏன் இதை சொல்றேன்னா, இன்னைக்கு நான் முதல்ல அரசியல் மேடைக்குள்ள வரும்போது இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் எத்தனையோ ஒரு 40-50 எம்எல்ஏ இல்ல, 5-10 எம்பிகள் இல்ல, நூத்துக்கணக்கான கவுன்சிலர் இல்ல. இன்னைக்கு ஒரு தொய்வான காலத்துல ஒரு தோல்வி நிலையத்தில் விஜயபிரபாகர் நான் தைரியமாக உள்ள வரேன் அப்படின்னா கேப்டன் எங்களுக்கு கொடுத்த தைரியம், கேப்டன் இந்த கட்சி எப்படி வளர்த்துக்கார நம்பிக்கை நிச்சயம். மற்ற கட்சிக்காரங்க மாதிரி
பேசுமாறு அழைக்கின்றேன்.